பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வெள்ளிக்கிழமை நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாளாக அமைய வல்ல இறைவனை பிரார்த்தித்தவனாக இன்று நாங்கள் வழமை போன்று ஒரு ஒரு சுகாதார பிரச்சனையை பற்றி பேசலாம் என்று நினைக்கின்றேன். பொதுவாக எம எமது பக்க எமது பிராந்தியத்தில் இந்த கேஸ்ட்ரிக் என்ற அந்த பதம் அதிகமாக பாவிக்கப்படுகின்றது. வழக்கமாக வருகின்ற எல்லா நோயாளிகளும் மருந்து எடுக்கின்ற போது கூறுகின்ற விடயம், எனக்கு கேஸ்ட்ரிக்கும் இருக்கு, அதனால் கேஸ்ட்ரிக் குளிசையும் சேர்த்து தாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உண்மை இவங்க அந்த கேஸ்ட்ரிக்னு சொல்கிறது எதால் வருது, இந்த கேஸ்ட்ரிக்னு சொல்கிறது என்ன, அது சம்மந்தமாக நான் இந்த இடத்தில் பேசலாம்னு நினைக்கின்றேன். உண்மையாக இவங்க அந்த கேஸ்ட்ரிக்னு சொல்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், நெஞ்செரிகிற, அதாவது டேப்லெட்ஸ்களை போட்டால் நெஞ்செரிகிற, வயிற்றுக்குள்ளே பத்துறது, இதை கேஸ்ட்ரிக்னு சொல்லி பொதுவாக கூறுகின்றார்கள். அதுக்குரிய மாத்திரைகள் பெரும்பாலும் எல்லா வீட்டுகள்லையும் அந்த ஒமிப்ரசோலன் மாத்திரை அல்லது டைஜின் அல்லது சப்பித்துங்கிற குளிசை அல்லது பானி எல்லாரும் வச்சுக்கிட்டு வீட்டுகளில் வந்து அதை பாவிக்கிறது. அப்படி இருந்தால் அந்த டேப்லெட்டை போடுறது, அது தொடர்ந்து ஸ்டாக் வச்சிருக்காங்க எல்லோரும். சில பேஷண்ட் கேட்கும் அந்த குறுநல் மணி மாதிரி இருக்கிற அந்த பூட்டு குளிசை ரோஸ் கலரில் இருக்கிற அதுக்குள்ளே கிளுங்குற மணி மாதிரி இருக்கிற அந்த குளிசை தாங்க சார் சொல்லி கேட்பாங்க. அப்போ இது ஒரு பிழையான ஒரு ப்ராக்டிஸ். என்னென்னா, நான் ஒரு முந்தைய ஒரு ப்ரோக்ராம்லையும் பேசினேன், அந்த இன்ஃபீரியர் ஹார்ட் அட்டாக், அதாவது எங்களோட இருதயத்தில் கீழ் பக்கத்தில் வார மாரடைப்பு, அது வந்து இரைப்பைக்கு மேலே ஹார்ட் இருக்கு, சரியா? இரைப்பைக்கும் ஹார்ட்டுக்கு இடையில் பிரிமென் ரகடு இருக்கு, நம்ம சுவாசத்துக்கு பாவிக்கப்படுற இந்த பிரிமென் ரகடு டயஃப்ராம் சொல்கிறது. அப்போ அதுக்கு மேலே ஹார்ட் இருக்குது. அப்போ ஹார்ட்டை கீழ் போர்டரில் வர ஹார்ட் அட்டாக் சரியா கேஸ்ட்ரிக் மாதிரி சிம்டம்ஸோட தான் வரும். அதாவது நெஞ்செறிகிறது, முகத்துக்கு பத்துறது அல்லது ஏவர வாரது, இப்படியான சிம்டம்ஸ் மட்டும் தான் வரும். பெரிய ஒரு நெஞ்சுக்குள்ள அடைப்பு மாதிரி வராது. ஆகவே கேஸ்ட்ரிக்னு சொல்லி நாங்கள் நினச்சிட்டு இதுகளை சாப்பிட்டுட்டு வீட்டை வச்சு டிலே ஆக்கி ஹாஸ்பிட்டலுக்கு வர டைமில் அது ஹார்ட் செயலிழந்து போய் உயிரிழப்புக்கு ஏதுவாக அமைகின்றது. ஆகவே நாங்கள் இந்த கேஸ்ட்ரிக் இந்த விஷயத்தை நாங்கள் மிச்சம் கவனமாக இருக்கணும். இந்த வ வரண மாத்திரைகள் நாங்கள் வீட்டுகளில் முதலுதவி மாதிரி செய்யக்கூடாது. ஆகவே இந்த கேஸ்ட்ரிக் இந்த பதம் வந்து இவ்வாறான விடயங்களை வச்சு அவங்க டேப்லெட்ஸ் போட்டால் வயிற்றுக்குள்ளே பத்துறேன்னு சொல்லி இவங்க இந்த டேப்லெட்டை பாவி இதுகளை பாவிக்கிறது. அப்போ அந்த கேஸ்ட்ரிக்குங்கிறது உண்மையாக இந்த டேப்லெட்டாலேயோ அல்லது அந்த உரப்பு சாப்பிடுத்தாலேயோ எண்ணெய் சாப்பாடு சாப்பிடுத்தாலேயோ அல்லது கொச்சிக்காய் போட்ட உணவு சாப்பிடுத்தாலேயோ வாரது இல்லை. உண்மையாக கேஸ்ட்ரிக் எதால் வருதுன்னு சொல்லி சொன்னால், உரிய நேரத்துக்கு சாப்பாடுகளை எடுக்காதெல்லாம் வருது. உதாரணமாக காலை சாப்பாடு, பெரும்பாலான வீடுகளில் காலை சாப்பாடு வந்து சாப்பிட்றது இல்லை, அல்லது காலை சாப்பாடு ஒரு பத்தரை மணி அப்படி அந்த டைமுக்கு சாப்பிட்றாங்க. அப்போ கா அதுக்கு பேரே வந்து பிரேக்ஃபாஸ்ட், அதாவது ஃபாஸ்டிங்கை வந்து நாங்கள் உடைக்கோம். அப்போ இரவு நேரம் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து மணித்தியாலம் எங்களோட வயிறு ஒரு மணி வரைக்கும். அப்போ காலையில் எழும்பினோட நாங்கள் உண்மையாக சாப்பிட வேண்டிய டைம் நாங்கள் சகர் டைம், நம்ம நோன்பு காலங்களில் நம்ம நாலரை அஞ்சு மணிக்கு முதல்ல சாப்பிட்றோம். அதுதான் உண்மையாக காலை சாப்பாடு ஏர்லியாக சாப்பிட்றோம். சாப்பிட்டோம்னா அந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனை வராது. உண்மையாக பாருங்கள், அந்த நல்லா சாப்பிட்ற ஆட்களுக்கு கேஸ்ட்ரிக் வாரல. இப்போ உதாரணமாக சிலர் சாப்பாடு பேட்டனை பார்த்துருப்பீங்க, நல்ல சகனில் போட்டு நியாயமான ரைஸ் சாப்பிடுவாங்க, கோழி பொரியல் சாப்பிடுவாங்க, கத்திரிக்காய் களியாக சாப்பிடுவாங்க, மாசி சம்பல், கொச்சிக்காய், அதுக்கு மேலால் ஒரு ஸ்ப்ரைட் குடிப்பாங்க, அல்லது ஏதாவது சோடா வகைகளை பாவிப்பாங்க. இப்படிலாம் குடிச்சு போட்டு வேவரையும் விட்டு போட்டு எழும்பிட்டு போவாங்க. அந்த அந்த அளவுக்கு கேஸ்ட்ரிக் இல்லை. இப்போ கேஸ்ட்ரிக் யாருக்கு வருதுன்னு பாருங்கள். சின்ன ஒரு ரொட்டி தின்றான் கேஸ்ட்ரிக், ஒரு முட்டை பொரியலை சாப்பிட்டான் கேஸ்ட்ரிக், ஒரு சம்சாவை சாப்பிட்டான் கேஸ்ட்ரிக், ஒரு ரொட்டியை சாப்பிட்டான் கேஸ்ட்ரிக். அப்போ உண்மையாக பாருங்கள், இந்த சாப்பிட்றதால வரும். நல்லா சாப்பிட்றால் எதை சாப்பிட்டாலும் செமிக்குது. ஆனால் உரிய நேரத்துக்கு சாப்பிட்றதால் சின்ன ஒரு ரொட்டியை திண்டாலும் செமிக்குது இல்லை. இதுதான் காரணம். அப்போ உண்மையாக வந்து இந்த கேஸ்ட்ரிக்னு சொல்கிறது வந்து வாரத்துக்கு பிரதான காரணம் எங்கட காலை சாப்பாடு, பிரதானமாக காலை உணவு பிந்துறது. ஆகவே காலை உணவை நாங்கள் நேரத்துக்கு சாப்பிட்டு இந்த கேஸ்ட்ரிக்குங்கிற பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபடுறதா, அல்லது அதை சாப்பிடாமக்கு தொடர்ந்து கேஸ்ட்ரிக் குளிசையை வச்சுட்டு மாதக்கணக்கில் வீட்டில் வச்சுட்டு போடுறதான்னு தான் யோசிக்கணும். நாங்கள் மாத்திரைகள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு சின்ன சின்ன சைடு எஃபெக்ட் இருக்கு. அதே மாதிரி அதை தொடர்ச்சியாக போட மேலே அது ஒரு குறித்த இருந்தாப்பில் ஒரு நாளைக்கு தான் நம்ம கேஸ்ட்ரிக்னு சொல்லி கேள்விப்படணும். இது என்னடான்னு பார்த்தா நம்மளோட பிரதேசங்களில் எல்லா நோயாளியும் வீட்டுகளில் தொடர்ந்து கேஸ்ட்ரிக்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இது வந்து பிழையான ஒரு எங்களோட ப்ராக்டிஸ் இது. ஆகவே நாங்கள் இந்த மாத்திரைகளை பாவிக்கிறதை விட்டு போட்டு, இந்த ஓமிப்ரசோல்ங்கிற மாத்திரையை போடுறதை விட்டு போட்டு நாங்கள் வந்து உண்மையாக செய்ய வேண்டியது அந்த உரிய நேரத்துக்கு காலை சாப்பாடு சாப்பிட்றது. அது எங்களுக்கு சமிபாட்டு பிரச்சனைகள்லேருந்து எங்களை பாதுகாக்கும். அது உண்டு. மற்ற விடயம் வந்து உங்களுக்கு தெரியும், இப்போ கேஸ்ட்ரிக்குங்கிறத கூட அந்த எரிகிறது, அதாவது உரிய நேரத்துக்கு சாப்பிடாம போகக்குள்ள நான் அந்த நம்மளோட அசிட் வந்து நம்மளோட இரைப்பையில் இருக்கிற அமிலம், ஹைட்ரோகுளோரிக் அமிலம்ங்கிற ஒரு வண்ண அமிலம், அது ஏன் நல்லா வச்சு படைச்சிக்கான்னு சொல்லி சொன்னால், நாங்கள் உங்களுக்கு தெரியும் இற இறைச்சி கறி ஆக்குற டைம்களில் அல்லது அந்த இறைச்சி மென்மையாக்குறதுக்கு நாங்கள் என்ன போடுவோம், விநாகிரி போடுவோம், அது என்ன சிட்ரிக் ஆசிட் இருக்குது. அதே மாதிரி தக்காளி போடுவோம், அதில் என்ன இருக்குது, ஆக்சாலிக் ஆசிட். இந்த அசிட் உள்ள இதுகளை வந்து இறைச்சி அதுகளை வந்து நாங்கள் போட்டு ஆக்குறதுக்கு காரணம் அதை மென்மையாக்குறோம், சாஃப்ட் ஆக்குறதுக்கு. அப்போ இறைச்சி சாஃப்ட் ஆக்கி தரும். அப்போ நாங்கள் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும், சமைப்பாட்டுக்கும் ஈஸியாக இருக்கும். இதே வேலை எங்களோட இரைப்பையில் இருக்கிற அமிலம் வந்து செய்து கொண்டிருக்கு. நாங்கள் எடுக்கிற எல்லா உணவுகளையும் வந்து இரைப்பையில் இருக்கிற அமிலம், ஹைட்ரோகுளோரிக் அமிலம் என்ன செய்யும், அதை சாஃப்டாக்கி கொடுத்தா தான் இரைப்பையிலிருந்து குடலுக்குள்ளே போகிற டைமில் அந்த உணவுகளில் எங்களோட நொதியங்கள் வந்து அந்த உணவுகளில் வந்து தாக்கமுற்று எங்களோட சமிபாட்டை மிச்சம் இலகுவாக்கி கொடுக்கும். ஆகவே இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் நன்மை செய்கிறது தான் இருக்கு. அப்போ அந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் நம்முடைய இரைப்பையில் வைக்கிற அமிலம் சுரக்கிற நேரத்துக்கு நம்ம சாப்பாடு போயிடணும். அப்படி இல்லாத டைமில் அந்த இரைப்பை அமிலம் என்ன செய்யும், நம்முடைய இரைப்பையில உள் சுவரை வந்து தாக்கும். தாக்கி இரைப்பை சுவரில் பாதிப்பு ஏற்படுத்தும். அந்த இரைப்பை சுவரில் பாதிப்பை அந்த தாக்குற டைமில் நம்மளை பத்தும், அல்ல எரியும், வயிற்றுக்குள்ளே பத்தும். அல்லது அந்த அசிட் மேலே வந்துச்சுன்னு சொன்னால் அந்த ரிஃப்ளக்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறேன், அந்த சாப்பாடு அந்த அசிட் மேலே ஏறுறது, அதுக்கும் நான் காரணம் சொல்கிறேன் பிறகு. அப்போ அது வந்து நம்மளை என்ன செய்யும்னா நெஞ்சு வரையும் வாய்க்குழி வரையும் எரியிற மாதிரி இருக்கும். அது அது வந்து அசிட்டால் வந்து காயமாயிட்டுனா அது அல்சர்னு சொல்கிறோம். அல்சருங்கிறது இரைப்பையில் காயம் வந்துட்டு புண் வந்துட்டு அப்போ அதுக்கு சரியாக வலிக்கும், உரப்பு திங்கையில் அது பத்தும், அந்த காயத்தில் உரப்பு வர்றது பத்தும். ஆகவே அது வந்து பொதுவாக வந்து நாங்கள் தூக்கத்தில் சில நோயாளிகள் ரெண்டு மணி ஒரு மணிக்கு நெஞ்சுக்குள்ளே பத்து எரியுதுன்னு எழும்புவாங்க. அது என்ன அந்த காயமாகுது, அல்சர், பெப்டிக் அல்சர்னு சொல்லி சொல்கிறது. ஆகவே நாங்கள் இப்படி இந்த அசிட் வந்து நம்முடைய இரைப்பையை தாக்குறதுக்கு இடையில எங்களோட உணவுகளை நாங்கள் டைமுக்கு கொடுத்தோம்னு சொல்லிச்சுன்னா அந்த உணவை மென்மையாக்கி இலகுவாக்கி சாஃப்டாக்கி கொடுக்கும், சமிபாட்டுக்கு இலகுவாக்கும். ஆகவே நாங்கள் உரிய நேரத்துக்கு அதை சாப்பிடாமக்கு அசிட் வந்து எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு சுரக்குது. காலை சாப்பாடு நம்ம வளமையாக சாப்பிட்ற டைம் ஏழு மணி, அந்த டைமுக்கு அசிட் சுரக்கும். ரெண்டு மணிக்குன்னா ரெண்டு மணிக்கு சுரக்கும். ஆகவே நம்ம அந்த பழக்கத்துக்கு அந்த அசிட் வார டைமுக்கு உணவு போகாமக்கு விட்டால் அந்த அசிட் வந்து இரைப்பையில் காயத்தை ஏற்படுத்திடும். நாம் பத்து மணிக்கு சாப்பிட்டு அந்த டைமில் அசிட் வந்து இல்லை, அப்போ சாப்பிட்ட உணவு அப்படியே டம் வந்து இருக்கும், சமைக்காத மாதிரி. அதுக்கு பிறகு வயிறு ஊதி போயிருக்கு, தொட்டு மூட்டை இருக்கு, பசிக்குது இல்லைன்னு சொல்லுவோம். அப்போ அதை சமைப்பாடு அசிட் வேணும். ஆகவே உரிய நேரத்துக்கு நாங்கள் சாப்பிட்டோம்னா எந்த சாப்பாடையும் நாங்கள் சாப்பிடலாம், எந்த உணவு எந்த எண்ணெய் சாப்பாடையும் சாப்பிடலாம், எந்த உரப்பையும் சாப்பிடலாம். உரிய நேரத்துக்கு சாப்பிட்டோம்னு சொல்லிச்சுன்னா நமக்கு சமிபாடு அடையும். அடுத்த பிரச்சனை அந்த அசிட் ரிஃப்ளக்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறது, தொண்டைக்குள்ளே சாப்பாடு மேலே வர. அதுக்கு மூணு காரணம் இருக்குது. கொண்டு வந்து வேகமாக சாப்பிட்றது, சாப்பாடு வேகமாக சாப்பிட்றதால சாப்பாடு இரைப்பையில் அப்படி இருக்கும், சமைக்க மாட்டான். அப்போ அது மேலே பிறப்பாக்கும். அடுத்தது சா தண்ணி குடிச்சு குடிச்சு சாப்பிட்றது, அப்போ அதுவும் இரைப்பையில் தண்ணியையும் குடிச்சு குடிச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு தண்ணியை நிறைஞ்சிட்டு வரும். அதே மாதிரி சாப்பிட்டோன்னே கழிகிறது. உதாரணமாக ஒரு பொட்டில் தண்ணி இருந்துச்சுன்னு சொல்லிச்சுன்னா அந்த நாம் கழியக்குள்ள என்ன செய்யும், அந்த பொட்டில் இருக்கிற தண்ணி மேலுக்கு வரும், வாய்க்கு வரும். அது மாதிரி நாம் சாப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு ஹவர்லாம் நம்முடைய இரைப்பைக்குள்ள இருக்கிற உணவு குடலுக்குள்ளே இறங்கும். குடலுக்குள்ளே இறங்கினா அந்த உணவு மேலே வராது. ஆகவே நாங்கள் சாப்பிட்ட உடனே கழிகிற ஆக்களுக்கு என்ன நடக்கும்னு சொல்லிச்சுன்னா அந்த தொண்டைக்குள்ளே வர அப்போ இரைப்பை நெஞ்சு வரைக்கும் நெஞ்செல்லாம் பத்துற மாதிரி, வாய்க்குழி தொண்டைக்குள்ளே பத்துற மாதிரி இருக்கும். அதை சொல்லி ரிஃப்ளக்ஸ் இசோஃபைஜைட்டிஸ். ஆகவே அதுக்கு நாங்கள் வேகமாக சாப்பிட்றது குறைக்கணும், தண்ணி குடிச்சு குடிச்சு சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டு டூ த்ரீ ஹவர்ஸுக்கு பிறகு தான் நாங்கள் தூக்கத்துக்கு போகணும். இதை நாங்கள் பழக்கத்தில் எடுத்துக்கொள்ளணும். மற்ற இந்த மாத்திரைகள் பாவிக்கிறார்களுக்கு கேஸ்ட்ரிக் காரணம் என்ன சொல்லிச்சுன்னா மா சாப்பிட்ற எட்டு எட்டரைக்கு டெப்லெட் போடுற தூங்கக்கூடாது பத்தரைக்கு. அது போல் இரைப்பையில் உணவு இருக்கக்குள்ளே எங்களோட மாத்திரைகள் அந்த உணவில் போய் கலக்கும் சொல்லிச்சுன்னா அது சமிபாட்டுக்கு லேசி. அது அடுத்தது அந்த இரைப்பை வந்து அந்த மர மாத்திரைகளால் இரைப்பையில் பாதிப்பு வராது. ஏன்னா உணவுக்குள்ளே தான் அந்த மாத்திரைகள் விழ போகுது. அப்போ உணவோட மிக்ஸ் பண்ணி அது சமிபாடு அடைகிறதுக்கு இலகுவாக இருக்கும். அந்த மாத்திரைகளும் திறனுடையதாக இருக்கும். அந்த மாத்திரைகள் போய் அசிட்ல விழுந்துச்சுன்னு சொன்னால் அந்த டெப்லெட்டுகளும் வந்து ஒழுங்காக ஃபங்க்ஷன் பண்ணாது. ஆகவே நாங்கள் சாப்பிட்டு உடனே தண்ணி குடிக்கிற டைம்லேயே அந்த மெடிசின்ஸ் மருந்துகள் பாவிக்கிறார்கள், அந்த மருந்துகளை நாங்கள் உடனே போடணும். அப்படி போட்டுட்டோம்னு சொல்லிச்சுன்னா அந்த மெடிசின்ஸ் அளவார கேஸ்ட்ரிக்னு சொல்கிற பிரச்சனை எங்களுக்கு குறையும். ஆகவே உரிய நேரத்துக்கு சாப்பிட்டு நாங்கள் எல்லா வகையான உணவுகளையும் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். உரிய நேரத்துக்கு சாப்பிட்டோம்னு சொன்னால், ஆகவே அப்படி சாப்பிட்டோம்னா இந்த கேஸ்ட்ரிக் இந்த பிரச்சனையில் நாங்கள் எங்களை பாதுகாக்கலாம் கேட்டு இன்றைய நாள் அனைவருக்கும் ஒரு ஆரோக்கியமான நாளாக அமைய வல்ல இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.